Thalapathy விஜயுடைய கோட் படத்துடைய ஸ்பார்க் பாடல் சொன்ன மாதிரியே ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாடலை கேட்டவங்க எல்லாருமே ச்சே என்னடா இப்படி பண்ணிட்டாரு நம்ம யுவன் சங்கர் ராஜா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. இந்த பாட்டு மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியிலிருந்தே செம்ம ஹைப்பை வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க நம்ம வெங்கட் பிரபுவும் அர்ச்சனா கல்பாத்தியும். அப்டேட்டுக்கு ஒரு அப்டேட் அப்படின்னு அடுத்தடுத்த அப்டேட்டுகளாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டுக்கு ப்ரொமோ கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிடுச்சு இவங்களுடைய செயல்கள் எல்லாம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விசில் போடு சின்ன சின்ன கண்கள் பாட்டை விட இந்த பாட்டு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் பாடல் ரிலீஸ் ஆன பிறகு அந்த எதிர்பார்ப்பெல்லாம் சுக்குநூறு ஆக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து சூப்பராக இருக்கு, கேட்க கேட்க வந்து நல்லா இருக்கும், எப்பவுமே யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல்கள் அடுத்தடுத்து கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சில விஜய் ரசிகர்களே கூட பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா மறுபடியும் பெருசாக சொதப்பிட்டாரு, இது அவர்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. பாட்டுடைய இசையும் அந்த அளவுக்கு கவரல. பாட்டை கங்கை அமரன் எழுதுனதா சொன்னாங்க. ஆனால் நிறைய ஆங்கில வரிகள் இருக்கிறதுனால உண்மையிலேயே அவர் தான் எழுதினாரா அப்படின்ற சந்தேகமும் வருது. இந்த பாட்டை யுவன் சங்கர் ராஜா கூட வர்ஷா சேர்ந்து பாடிருக்காங்க. இவங்களுடைய வாய்ஸும் அந்த அளவுக்கு சூட் ஆகலைன்ற மாதிரி சில ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு வேணா சொல்லிடலாம். நீங்கள் இந்த பாட்டை கேட்டுட்டீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றது கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள்.